ஆப்பிரிக்கா என்றால் இருண்ட கண்டம். அங்குள்ள மக்கள் மிருகங்களுக்கிடையே நடமாடும் காட்டு மிராண்டிகள். அவர்கள் நாகரிகமாவோ கலாச்சாரமோ வரலாறோ இல்லாதவர்கள். அமெரிக்கா சுதந்திரத்தின் சொர்க்கம், வீர சாகசமிக்கோரின் பிறப்பிடம். இவைதான் வெற்றி கொண்டவர்கள் எழுதி வைத்த சரித்திர புரட்டுகள். உலகை அறியாமை இருளிலே மூழ்கடித்த பொய்யான எழுத்துக்கள். மனித இன வரலாற்றில் கல்லாலான கருவிகளை உருவாக்கி பயன்படுத்திய திறமை 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆப்பிரிக்கர்களுக்கு தெரியும் என்பதும், ஆசியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட நெருப்பை ஐரோப்பியர் அறிவதற்கு 1.5 லட்சம் வருடங்கள் பிடித்தன என்பதையும் நாம் அறியும் போது வியப்பு மேலிடுகிறதல்ல. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஆப்பிரிக்காவின் சிற்றூர்களிலும் சிறந்த ஊராட்சி அமைப்பு நிலவியதும் என்ற உண்மையையும், ஒவ்வொரு சிறுவனும் கட்டாய கல்வியும் உடற்பயிற்சியும் பெற்று வந்தான் என்ற தகவலும், வெள்ளையர்களின் வருகைக்கு பிறகே ஆப்பிரிக்காவின் கலாச்சார வரலாற்றில் இருண்ட யுகம் ஆரம்பமாயிற்று என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளும் போது அதிர்ச்சி அடையாமல் இருக்க முடியாது. சாதாரணமாக வெற்றியாளர்களே வரலாற்றை எழுதுகின்றனர். இந்த கசப்பான உண்மையின் தொடர்ச்சியை உடைத்தெறிவதற்காகவே ஏழு தலைமுறைகள் என்ற நூலை அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதினார். இந்நூல் அப்பணியை செவ்வனே செய்யும் என்பதே அவரது நம்பிக்கை, ஆசையும் கூட. ஆப்பிரிக்காவிலிருந்து கருப்பு அடிமைகளை விலைக்கு வாங்கி அமெரிக்காவுக்கு கொண்டு வருவது கிபி 1619ல துவங்கிச்சு. முதலில் 20 பேரோடு மட்டுமே ஆரம்பமான இந்த கொடுமை கிபி 1819ஆம் ஆண்டில் 10 லட்சம் எண்ணிக்கையும் தாண்டி விட்டது. அவர்களில் பெரும்பாலானோர் பலாத்காரமாக இழுத்து வரப்பட்டவர்களே. கருப்பு அடிமைகள் இல்லாமல் வெள்ளையர்களுக்கு காலம் போகாத நிலை ஏற்பட்டு விட்டது. கருப்பு தாய்மார்களின் தாய்ப்பால் பருகி வெள்ளை குழந்தைகள் வளர்ந்தன. கருப்பர்களின் இரத்தத்தாலும் வேர்வையாலும் உழைப்பாலும் வெள்ளையர்களின் வயல்கள் செழித்து குலுங்கின. வெள்ளையர் கருப்பரை கண்டு லாப வேட்டையாடினர். கருப்பு பெண்களையும் ஆண்களையும் பயன்படுத்தி கொண்டு தமது காம இச்சையை நிறைவேற்றி கொண்டனர். ஆனால் தமது உல்லாச வாழ்க்கையை ஓடாய் உழைத்து தேய்ந்து போன கருப்பின மக்களை வெள்ளையர் மனித பிறவிகளாய் கூட கருதியதில்லை. அதற்கு மாறாக தம்மையே நாகரிகமானவர்கள், பண்பாடுடையோர் என்று பச்சை பொய் சொல்லிக் கொண்டனர். இந்த பயங்கரமான அடிமை அமைப்பை ஒழித்து கட்ட பல போராட்டங்கள் வெடித்தன. ஆயிரக்கணக்கான கருப்பு அடிமைகளை விடுதலையை நோக்கி அழைத்து சென்ற புரட்சி உணர்வு கொண்ட காஃப்ரியஸ், டென்மார்க் வெசி நாட்டன ஆகியவர்களை வெள்ளையர்கள் கைது செய்து தூக்கிலிட்டார்கள். 1852இல் பீச்சர் ஸ்டோவேயின் நாவல் அங்கிள் டாம்ஸ் கேபிள் அமெரிக்காவை ஒரு கலக்கு கலக்கியது. அதே ஆண்டு ஃப்ரெடரிக் டக்ளஸ் என்ற நீக்ரோ இனத் தலைவரின் சொற்பொழிவுகள் கருப்பின மக்களை எழுச்சி பெற செய்தன. அவர்களை முன்னோக்கி நடத்தின. அவர் அமெரிக்க வெள்ளையரை நோக்கி கூறினார், உங்கள் ஜூலை 4ஆம் தேதி அமெரிக்க அடிமைக்கு சுதந்திர தினமல்ல. வருடத்தில் மற்ற நாட்களை விட அன்று அவனை எப்போதுமே நிர்தாட்சண்யமாக அநீதிக்கு பலியாக்குவதை குறிப்பாக உணர்த்தும் நாள். உங்கள் சுதந்திர தின விழா அவன் பார்வையில் ஏமாற்றுக்காரர்களின் வேடிக்கை விழா. நீங்கள் பெருமை அடித்துக் கொள்ளும் ஒரு சுதந்திரம் ஒரு களங்கமுள்ள அடங்காப்பிடாரித்தனம். உங்கள் இனப்பெருமை என்பது ஒரு மாயை. களிப்புடன் நீங்கள் எழுப்பும் குரல்கள் காட்டு கத்தல்கள். உங்கள் சர்வாதிகாரத்தை மறந்துவிட்டு மற்றவர்களின் சர்வாதிகாரம் பற்றி பேசுவது உங்கள் அகங்காரத்திற்கு எடுத்துக்காட்டு. சுதந்திரம், சமத்துவம் என்றெல்லாம் நீங்கள் கூறுவது சிறப்புக்குரியது. உங்கள் பிரார்த்தனைகளை வேதமாக சொற்பொழிவுகள், நன்றி அறிவிப்புகள், மத அனுஷ்டானங்கள் எல்லாமே ஏமாற்று வித்தைகள், நடிப்பு, மாயாஜாலங்கள், மோசமான உங்கள் குற்றங்களை மூடி மறைக்கும் ஒரு போர்வைகள் என்றெல்லாம் டக்ளஸ் கர்ஜனை புரிந்தார். அமெரிக்க கருப்பினத்தவரின் உள்ளத்தை படம் பிடித்து காட்டினார். 1865ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் நாள் அமெரிக்க உள்நாட்டு போர் முடிவடைந்தது. ஆபிரகாம் லிங்கன் அடிமை முறை ஒழிப்பை அறிவித்தார். கருப்பர்களின் நெஞ்சங்கள் களிப்படைந்தன. உள்நாட்டு போர் முடிந்து 6 நாட்களுக்குள் லிங்கன் ஒரு வெள்ளை இன வெறியனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது அடிமை முறை ஒழிப்பு அறிவிப்பை சட்டமாக்கி அமெரிக்க அரசியல் சட்டத்தில் 13வது திருத்தம் கொண்டு வரப்பட்டது. வெள்ளையரின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற கருப்பின மக்கள் அமெரிக்க தென் மாநிலங்களின் பயங்கரமான இன வேற்றுமையை எதிர்கொள்ள நேர்ந்தது. பஸ்களிலும் ரயில்களிலும் ஹோட்டல்களிலும் நாடக அரங்குகளிலும் பொது பூங்காக்களிலும் தொழிற்சாலைகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் கருப்பர்களுக்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளன. வெள்ளை சிறுவர்கள் படிக்கும் பள்ளிகளில் கருப்பின பிள்ளைகளுக்கு அனுமதி இல்லை. மனநோய் மருத்துவ நிலையங்களிலும் கூட கடுமையான நிற பாகுபாடு காட்டப்பட்டது. அந்த சமயத்திலே, அதாவது 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில், வெள்ளை இன வெறிக்கு தூபம் போடும் கீழ்காணும் நாவல்கள் வெளிவந்தன. An Historical Romance of Ku Klux Klan, The Negro a Beast or in the Image of God. இந்த நாவல்கள் தென் மாநிலங்களில் உள்ள வெள்ளை இன வெறி கொண்டோரின் ஆதரவை பெற்றன. முதல் உலக போர் முடிவு பெற்றதுமே அமெரிக்காவில் இனக்கலவரங்கள் மூண்டன. உசுப்பிவிடப்பட்ட நாய்களைப் போல் வெள்ளை இன வெறியினர்கள் கூட்டம் கூட்டமாக கிளம்பி கருப்பின மக்கள் மேல் பலவிதமான அட்டூழியங்கள் புரிந்தனர். அவர்களுடன் அரசு அதிகாரிகளும் ஒத்துழைத்தார்கள். பல்வேறு தொழில்களிலிருந்தும் அரசு வேலைகளிலிருந்தும் கருப்பர்கள் வெளியேற்றப்பட்டனர். கருப்பின மக்களின் அமைதியான ஒத்துழையாமை இயக்கங்கள் ஆரம்பமாயின.
அமெரிக்காவின் இவ்விரு இனத்தர் இடையே மனக்கசப்புகளுக்கும் முரண்பாடுகளுக்கும் அதிகரித்தன. இரண்டாம் உலக போருக்கு பின் கொலம்பியாவிலும் பிலடெல்பியாவிலும் சிகாகோவிலும் பயங்கரமான இன கலவரங்கள் நடைபெற்றன. நூற்றுக்கணக்கானோர் நீக்ரோக்கள் சித்திரவதைக்கு ஆளானார்கள். வெள்ளை நிற வெறியர்களின் தாக்குதல்களுக்கும் வெள்ளையர் அரசுகளின் சிறைகளும் தூக்கு மரங்களுக்கும் கருப்பின மக்களின் சமத்துவ உணர்வை அளிக்க முடியவில்லை. 1955 டிசம்பர் 1 தேதி அலபாமா மாநிலத்தில் மான்கோமரி நகரில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. திருமதி ரோசா பார்க்ஸ் என்னும் கருப்பின பெண்மணி பஸ்ஸில் பயணம் செய்யும் போது ஒரு வெள்ளையனுக்கு தான் உட்கார்ந்திருந்த இடத்தை அளிக்காததற்காக கைது செய்யப்பட்டார். அச்செய்தி நகரம் முழுவதும் காட்டு தீ போல் பரவியது. மறுநாள் கருப்பின மக்கள் அனைவரும் கூடி பஸ்களை பகிஷ்கரிப்பதற்கான முடிவு செய்தார்கள். 17,000 கருப்பினர்கள் கார்களிலும் கால்நடையாகவும் வேலைக்கு சென்று வந்தார்கள். அன்று மாலை ஆயிரக்கணக்கானவர்கள் மாதா கோயில்களில் கூடினார்கள். டாக்டர் மார்ட்டின் லூதர் கிங் என்ற மத போதகர் மேடையேறி சொற்பொழிவாற்ற தொடங்கினார். அதாவது ஜாஸ்தி நம்ம வந்து துன்பங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு கடைசியில ஒரு கட்டத்துல எப்படி தோணும், அந்த பொறுமை இழக்கிற நிலைமை ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலை துன்பங்கள் பட்டு பட்டு அவமானங்களை பொறுத்து பொறுத்து பொறுமை இழக்கும் வேலை ஒன்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஆமாம் கர்த்தரே, கேட்டுக்கொண்டிருந்தோர் கூவினார்கள். நம்மை நீண்ட காலமாக அவமதித்து கொண்டிருப்பவர்களிடம் நாம் பொறுமை இழந்து விட்டோம் என்பதை அறிவிக்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம். கர்த்தரே அவர்களுக்கு உதவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே கத்துறாங்க. இந்த கொடுமையான பாகுபாட்டினாலும் சகிக்க முடியாத அவமதிப்புகளாலும் நாங்கள் பொறுமை இழந்து விட்டோம். ஆமேன். பொறுமை இழந்து விட்டோம், பொறுமை இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உரத்த குரலுடன் சத்தம் போட்டார்கள். கேட்டது கர்த்தரே. மான்கோமரி இயக்கம் அமெரிக்கா பூராவிலும் எழுச்சியை உண்டாக்கியது. நீக்ரோ மக்களின் பிரஜா உரிமைகள் இயக்கம் சிறகு விரித்தது. 6 மாதங்களுக்கு பின்னர் பெடரல் நீதிமன்ற உத்தரவின்படி பஸ்களில் தனித்தனி இடங்கள் ஒழிக்கப்பட்டன. அதாவது தனித்தனி இடங்கள் ஒழிக்கப்பட்டு விட்டன. நீக்ரோ மக்கள் பெற்ற இந்த வெற்றி மிக சொற்பமானது. அவர்கள் பெற வேண்டியது இன்னும் எவ்வளவோ உள்ளது. அவர்கள் தம்மை தான் புனரமைத்துக் கொள்ள வேண்டியதுதான் அவசியத்தை உணர்ந்தான். நீக்ரோ என்ற சொல்லை அவர்கள் வெறுத்தனர். சுரண்டல் பேர் வழிகள் வைத்து கெட்ட பெயராது சுரண்டுபவர்கள். கருப்பின மக்களை மனதில் வெறுப்புடன் நினைப்பது கருப்பர்களுக்கு சாபம் அல்ல, வரமும் அல்ல. இந்த விழிப்புணர்வும் எழுச்சியும் அமெரிக்க நீக்ரோ மக்களை போராட்ட பாதையில் அடித்து சென்றன.
அமைதியான ஒத்துழையாமை இயக்கத்தை பதில் போர் குணமிக்க அரசியல் கருத்தோட்டம் பிறந்தது. கருப்பு முஸ்லிம் இயக்கம், கருப்பு சக்தி முன்னணி போன்ற இயக்கங்கள் உருவாச்சு. இனவெறியை எதிர்த்து நிற்காமல், சம உரிமைகளுக்காக போராடாமல் அமெரிக்காவில் கருப்பின மக்களுக்கு விமோசனம் இல்லை அப்படிங்கிறத வரலாறு தெரிவிக்கப்பட்டிருக்கு. கருப்பின தலைவர் ஃபிரெடரிக் டக்ளஸ் 1857ஆம் ஆண்டு அகஸ்டில் கூறிய இச்சொற்களை அமெரிக்க கருப்பர்கள் இன்றும் நினைவு கூர்றாங்க. சுதந்திரம் விரும்புகிறோம் என்று ஒரு பக்கம் கூறிக்கொண்டே மறுபக்கம் போராட்டத்தை வெறுப்பவர்கள் வயலை உழாமலேயே அறுவடை செய்ய விரும்புவாங்க. அந்த மாதிரி இடியும் மின்னலும் இல்லாமலேயே மழை பொழிய வேண்டும் என்பவர்கள், கடல் ஆர்ப்பரிக்காமல் இருக்க வேண்டும் என்பவர்கள். இந்த மாதிரி கேட்காமல் போராடாமல் ஆட்சியாளர்கள் எதையும் தரமாட்டாங்க. கரெக்டா? இதுவரையில் இப்படி நடைபெற்றதே இல்லை, இனி நடக்க போவதும் கிடையாது. சுரண்டலுக்கு உட்படுபவர்களின் பொறுமையை கொண்டு சுரண்டுபவர்கள் பாதுகாப்பு அரணை அமைத்துக் கொள்கிறார்கள். அதுபோல வெள்ளையர்கள் கொடுப்பவர்களாகவும் கருப்பவர்கள் பெற்றுக்கொள்பவராகவும் இருக்கும் நிலைமையை ஒழித்து இருவரும் சம பங்காளிகளாக இருக்கும் அமைப்புக்காக அமெரிக்க கருப்பினம் போராடி கொண்டிருக்கிறது. இப்போராட்ட எதிரொலிகள் அலெக்ஸ் ஹேலியின் ஏழு தலைமுறைகள் என்னும் இந்நாவலின் அடிப்படை செய்திகளில் பல முறை கேட்கின்றன. 1852இல் வெளிவந்த ஆங்கிள் டாம்ஸ் கேபின் நாவலுக்கு பிறகு கடந்த 120 வருட நீண்ட காலத்துல இந்த புத்தகம் மாதிரி இன்னொரு புத்தகம் வெளியே வரவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த புத்தகம் உலகையே உலுக்கிய ஒரு புத்தகம். வரலாற்று சம்பவங்கள் நிறைந்த இந்த புத்தகத்தின் இன்னொரு பெயரை வேறு எந்த புத்தகம் இதுவரை இடம்பெற்றதில்லை. இது இரண்டு கண்டங்களில் இரு இனத்தவரின் இரண்டு நூற்றாண்டுகளின் யதார்த்தமான வேதனை நிறைந்த ஒரு வரலாற்று கதை. அமெரிக்காவில் படிக்க தெரிந்த ஒவ்வொரு கருப்பு மனிதனும் இந்த நூலை பணம் கொடுத்து வாங்கி கொண்டான். படிப்பறிவில்லாத ஒவ்வொரு கருப்பனும் இதை வாங்கி பைபிளை போல் தன் வீட்டில் பத்திரப்படுத்தி கொண்டான். அவனது முன்னோர்கள் தன் வீட்டில் பத்திரப்படுத்தி கொண்டதுனால அவனது முன்னோர்கள் என்னென்ன கொடுமைகளை சந்தித்தனர் அப்படிலாம் தலை குனிந்து அதை தெரிந்து கொண்டு கொடுமைகளுக்கு தலை குனிந்த ஒவ்வொரு வெள்ளையனின் கண்களும் இந்நூலின் பக்கங்களில் சிக்கிக் கொண்டன. இந்த பதிவானது இந்த புத்தகத்தின் அறிமுக பகுதியாகும். இரண்டாம் பகுதி அடுத்த காணொலியில் நாம் காணலாம்.